மக்களுக்காக நாங்க எவ்வளோ செஞ்சிருக்கோம் தெரியுமா?
அப்ப நாங்க செஞ்சதே இல்லையா ஐயா?
என்ன செஞ்சீங்க பெருசா சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, அப்ப நான் சொல்றேன்.
எங்க கட்சியை வளர்க்க நாங்க நிறைய உழைச்சிருக்கோம்.
எங்க கட்சியை வளர்க்க நாங்க நிறைய கொடுத்துருக்கோம்.
நாங்க வாத்தியார் காலத்துல இருந்தே மக்கள் கூட்டத்தை நிறைய சேர்த்திருக்கோம்.
நாங்க கலைஞர் காலத்துலேருந்தே குடும்பத்துக்கு நிறைய சேர்த்துருக்கோம்.
நாங்க நிறைவேற்றின வாக்குறுதி நிறையா.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகள் பல நிறையா.
அம்மா கொண்டு வந்தாங்க அம்மா உணவகம்.
எங்க அப்பா கொண்டு வந்தாரு டாஸ்மாக் குடியகம்.
எங்க ஆட்சி காலம்னாலே விவசாயம் செழிக்கும்.
எங்க ஆட்சி காலம்னாலே லஞ்ச புழக்கம்.
எங்க ஆட்சி காலத்துல கவர்மெண்ட் பஸ் எல்லாம் நல்லா பராமரிச்சோம்.
எங்க ஆட்சி காலத்துல கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நல்லா கவனிச்சோம்.
நாங்க நிறைய தாலிக்கு தங்கம் கொடுத்தோம்.
நாங்க நிறைய தாய்மார்கள் குடியை கெடுத்தோம்.
நாங்க நீட்டுக்கு கொடுத்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத விலக்கு ரொம்ப அவசியமானது.
நாங்க நீட்டை ரத்து செய்யறது இன்னைக்கு வரைக்கும் ரகசியமானது.
எங்க ஆட்சியில போலீஸ்காரவங்களாம் கரெக்டா இருப்பாங்க.
எங்க ஆட்சியில போலீஸ்காரங்கெல்லாம் கரப்டா இருப்பாங்க.
நாங்க கொண்டு வருவோம் பல நலத்திட்டம்.
நாங்க ஸ்டிக்கர் ஓட்டுவோம் அதில் மட்டும்.